ஒரு அரசியல் கவிதை, முழுக்க முழுக்க ஒரு அரசியல் கவிதை. இங்கே தமிழ்நாட்டிலே குறிப்பாக கவிதையிலே பிரச்சாரம் கூடாது என்றெல்லாம் ஒரு கருத்து உண்டு. எந்த படைப்பும் அது ஓவியமாகட்டும், இங்கே அருமையான இரண்டு ஓவியங்களை வைத்திருக்கிறார்கள். எவ்வளவு அருமையான ஓவியம் அது! அது ஒரு கருத்தை சொல்லவில்லையா? ஆகவே எந்த கருத்துமே வரக்கூடாது என்றெல்லாம் முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவைகளெல்லாம் தீவிரவாத கவிதை. கொஞ்சம் இங்கே வந்திருக்கிறவங்கெல்லாம் அருமையான இன்டலெக்சுவல்ஸ், மார்க்சிய சிந்தனையாளர்கள், பேராசிரியர்கள், திரைப்படத்திலே உள்ளவர்கள், 20க்கும் குறையாமல் ஓவியர்கள் வந்திருக்கிறார்கள். நீங்கள் சிந்திக்க வேண்டும். கவிஞர் ஜோசப் ராஜா அவர்களுடைய கவிதை, அவருடைய முன்னுரை, ரெண்டு முன்னுரை இருக்கு. அந்த ரெண்டு முன்னுரையில் நிறைய கருத்துக்களை வைத்திருக்கிறார். கவிதையில் அழகை கொட்டி இருக்கிறார். அழகு என்றால் முதலாளித்துவ கவிஞர்கள் சொல்லுகிற அழகை அல்ல, அது வேறு. இதெல்லாம் நம்ம நிறைய பேசணும். அதனால தான் இந்த அரங்கில் இருக்கிறவங்கெல்லாம் உங்களுக்கு நிறைய பொறுப்பு இருக்கு. முன்னுரையிலே அவருடைய மனநிலையை, அவருடைய சிந்தனா முறையை, மனதை, அறிவை எல்லாம் சொல்லியிருக்கு. என்னை எங்கள் தலைவர் திருமாவளவனுக்கு அறிமுகப்படுத்துகிற போது எங்களுக்கு மார்க்சியத்தை அறிமுகப்படுத்தினார் என்று சொன்னார். ஆகவே இந்த கவிதை பாலஸ்தீனம் மட்டுமல்ல, இசாக் அவர்கள் சொன்னார்கள், எங்கெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கிறார்களோ, இந்த ஒடுக்கப்பட்ட மக்கள் என்று சொன்னால் ஒரு குறுகிய கண்ணோட்டத்தில் மட்டும் புரிந்து கொள்ளாதீர்கள், அது ஒரு சதி. அதிலே வீழ்த்தி இருக்கிறார்கள் நிறைய பேரை, நிறைய பேரை உலகம் முழுவதும். ஏன் இஸ்ரேல நல்லவங்க இல்லையா? அங்கே உட்பகை இல்லையா? எந்த இடத்திலும் முதலிலே களைய வேண்டியது உட்பகை. வள்ளுவரே உட்பகை என்ற தனி அதிகாரத்தை எழுதியிருப்பார், உட்பகை என்றே எழுதியிருப்பார். இஸ்ரேல் இல்லையா? ஆகவே ரொம்ப நமக்கு என்ன இவ்வளோ அறிவாளிகள் இருக்கீங்க, எல்லாம் அறிவாளிகள் நிறைந்த சபை. எனக்கு பாதி பேருக்கு மேலே தெரியும். இதில் என்ன பிரச்சனைனா எல்லாத்தையும் ரொம்ப எளிமையாக பார்க்க பழகிட்டு இருந்தோம். ரொம்ப எளிமையாக பார்த்தீங்கன்னா கொச்சையாக போயிடும் ஒரு விஷயம், அக்லியாக கூட இல்லை, வல்கரா மாறிடும். தலைவர் திருமாவளவன் அவர்கள் சிந்தித்தால், மனது வைத்தால் ஒரு அருமையான ஆராய்ச்சி செய்கிற கூட்டத்தை நீங்கள் உருவாக்கலாம். இன்று ஆராய்ச்சி இங்கே யாருக்கும் தேவையில்லை. இந்த நாட்டிலே ஆராய்ச்சி தேவையில்லை, ஹிஸ்டரி தேவையில்லை. பயப்படுகிறார்கள் ஹிஸ்டரியை பார்த்து. ஆகவே நீங்கள் இதை மனதிலே வைத்துக் கொள்ள வேண்டும். இன்னொரு பக்கம் இந்த கவிதை ஒரு தீவிரவாத எதிர்ப்பு கவிதை. இது எல்லாருக்கும் ரொம்ப அட்ராக்ஷனா இருக்குங்க தீவிரவாதம்ன்றது. நீங்க யாராவது செய்வீங்களா அப்படி? தலைவர் திருமாவளவன் இருக்கக்கூடிய ஒரு அரங்கு, நான் ரொம்ப அதிகமாக பேசக்கூடாது, இல்லை ரொம்ப டேஞ்சர். அதற்கு எதிரான கவிதை. நேத்தன்யாகு ஒரு தீவிரவாதி, ஃபெலோனி, காமுகன், ரேப் பண்ணான்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. அவன் ஒரு தீவிரவாதி. ட்ரம்ப், இவங்களுக்கு தீவிரவாதம் தான் தேவைப்படும். தீவிரவாதம் தப்பு, அன்னு சொல்லி 1902, 3, 4, 5ல் தன்னுடைய அண்ணனை இழந்த லெனின் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு நூலை எழுதியிருப்பார். நூற்றுக்கணக்கான நூல்களை வாங்கி நாங்கள் கொடுத்தோம். அவசியமாக படிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், குழந்தை கேட்டது, அவருடைய மகளே கேட்டது, என்னப்பா அதெல்லாம் அன்னு கேட்டது. என்ன விடை அதற்கு? என்ன விடை? குளோபலைசேஷன் என்றார்கள், ஷேர்டு பெனிஃபிட் எல்லாருக்கும் வரும் என்று சொன்னார்கள். அதானி வளர்ந்தார், அம்பானி வளர்ந்தார், பிக் டெக் என்ற நிறுவனங்கள் வளர்ந்தன. எல்லாவற்றை விட அமெரிக்காவையே தூக்கி சாப்பிட்டு சைனா வந்தது. இங்கே நமக்கு சைனா பற்றிய பிரச்சாரங்கள் வேறு, நல்லா புரிஞ்சுக்கணும். ஆகவே அவர்களுடைய எக்கானமி ஒரு கான்ஸ்டன்ட் கேபிட்டலை அதிகமாக உருவாக்கி, கான்ஸ்டன்ட் கேபிட்டல்னா ஒருத்தங்கிட்ட போய் சேர்ந்துடுச்சுங்க. எப்படிங்க அதானி அம்பானி வருவான்? எப்படி வர முடியும்? பணம் அங்கே சேர்ந்து விட்டது, பணம் சர்க்குலேட் ஆகலை. Therefore crisis, therefore inflation, therefore interest rate கட்டிங்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆகவே அவர்கள் திரும்பவும் நேரு காலத்துக்கு திரும்புகிறார்கள். ஆனால் நேருவை ஒப்புக்கொள்ளவில்லை. பப்ளிக் செக்டார் ரைட்டுன்னு பேசிக்கிறான். நான் ஜோசப் ராஜா அவருடைய கவிதையை பற்றி தான் பேசிக் கொண்டிருக்கிறேன். குளோபலைசேஷன் காலத்திலே அவர் எழுதிய கவிதை. குளோபலைசேஷன் முடிந்து விட்டது, ஃப்ரீ ஃப்ளோ ஆஃப் கேபிட்டல் என்று சொன்னார்கள், நின்று விட்டது, இந்தியாவிலிருந்து வெளியேறிவிட்டது, நிறைய வெளியேறிவிட்டது. நமது பிரதமர் போய் பேசிக் கொண்டிருக்கிறார், மூலதனம் முதலீடு செய்யுங்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார். இந்த தருணத்தில் தான் இந்த கவிதை வந்திருக்கிறது. இப்போ என்னன்னா, நேரு கொஞ்சம் கவனிக்கணும், நேரு காலத்து பொருளாதாரம். நீங்க திருப்பரங்குன்றத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த பொருளாதாரத்தை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பூமி திருப்பியும் ஆத்ம நிர்பார் வராங்க. குளோபலைசேஷன் கிடையாது, டொமஸ்டிக் மார்க்கெட்டு முக்கியன்றாங்க, டொமஸ்டிக் மார்க்கெட்டு முக்கியன்றாங்க. அப்போ டொமஸ்டிக் மார்க்கெட்டுன்னா ஆரம்பத்தில் பேசின நேருனுடைய வெல்ஃபேர் எக்கானமி பேசுகிற போது செக்குலரிசம் என்று பேசப்பட்டது. முக்கியமாக கொஞ்சம் கவனிக்கணும், செக்குலரிசம் என்று பேசப்பட்டது. அப்பொழுது ஜூடோ செக்குலரிசம் என்று அவர்கள் பேசினார்கள், எதிர்த்தவர்கள். இப்ப திரும்பவும் என்ன வந்து ஆகிவிட்டது என்று சொன்னால், குளோபலைசேஷன் அவங்களுக்கு உதவலை, சைனாவுக்கு உதவுச்சு. அப்படி வந்த உடனே திரும்பவும் ஒரு செக்குலர் எக்கானமிக்கு ட்ரை பண்றாங்க. ஆனால் நேருவை ஒத்துக்கல. இப்ப செய்ய வேண்டியது தலைவர் திருமாவளவன் அவர்களே, செக்குலரிசம் போதாது, கவிதை கல்ச்சர் ரெஃப்ளெக்ட் பண்ணணும். நான் சோசலிசம் கம்யூனிசம் என்று பேசவில்லை. மோர் நெஹ்ரூஸ், மோர் செக்குலரிசம், செக்குலரிசத்தினுடைய மோஸ்ட் ஃபார்ம் நமக்கு அவ்வளோதான் பிரச்சனை வரும். இன்னைக்கு தேவை ஜூடோ செக்குலரிசம், ரைட் செக்குலரிசம் சரியா வரும். அது முடிஞ்சு போச்சு எல்லாம். ஒரு 5 வயசு பையனுக்கு வாங்கி கொடுத்த சட்டை 10 வயசுல எப்படி பொருந்தும்? நேரு காலத்து செக்குலரிசம் வந்துடுச்சு. திருப்பி எக்கானமி புஷ் பண்ணுது உங்களை, கவனிக்கணும், புஷ் பண்ணுது உங்களை. நீங்க பழைய செக்குலரிசம் பேச முடியாது. அதை தான் இந்த கவிதை பேசுது. இது மோர் தேன் செக்குலரிசம். அப்போ செக்குலர் தான், செக்குலர் கவிதை. அவர் சொன்னார் மார்க்சிசம் கம்யூனிசம் என்றெல்லாம் சொன்னார்கள். அப்படிப்பட்ட அது வேற கவிதைகள். ஆகவே ஒரு முக்கியமான தருணம் இந்த நேரத்தில் இவர்களால் இந்த நாட்டை ஆளும் வர்க்கத்தால் இந்த பொருளாதாரத்தை வளர்க்க முடியவில்லை, ஒரு நல்ல கவிதையை உருவாக்க முடியவில்லை, ஒரு நல்ல சினிமாவை எடுக்க முடியவில்லை. ஆகவே திருப்பி பாஸ்டுக்கு போறாங்க. இவங்க சொல்ற பாஸ்ட் உண்மையான பாஸ்ட் அல்ல, not real past. Past எப்படி இருக்கணும்னா சேஞ்சுக்கு இடம் வைக்கிறதா இருக்கணும். ஒரு சேஞ்சுஃபுல் பாஸ்டா இருக்கணும் கொஞ்சம். அந்த ரியல் பாஸ்ட் தான் ஒரு புது பாஸ்டை உருவாக்க முடியும். இப்பொழுது இருக்கக்கூடிய ஆளும் வர்க்கத்தினர் ஒரு ஐடியல் பாஸ்டை சொல்லுகிறார்கள். அது எதையும் கொண்டு வராது, அது எதையும் கொண்டு வராது. ஒரு ஐடியல் பாஸ்டால எதையும் கொண்டு வர முடியாது. சும்மா திருப்பரங்குன்றம் மசூதி எல்லாம் பேசிட்டு இருக்காங்க, அது இருக்கும். நீங்க ஒரு பூமியை ஒரு வீடு கட்டுறதுக்கு தோண்டினீங்கன்னா பல அடுக்குகள் இருக்கும். ஏற்கனவே கட்டப்பட்ட வீடு தெரியும், அதற்கு கீழே ஒன்று தெரியும், அதுக்கு கீழே ஒன்று தெரியும். ஆதி காலத்திலே பூமி உருவான போதெல்லாம் நீங்க கீழே போய் பார்க்கலாம். அந்த மாதிரிதான் ஒரு பூமியிலே அடுக்குகள் இருப்பது போல சமூக அடுக்குகள் நிறைய இருக்கும். இதை நீங்க எப்படி பார்க்கணும்னா ப்ளீஸ் கொஞ்சம் கவனிங்க. என்னன்னா டயலெக்டிக்கலாக தான் நீங்க பிரித்து பார்க்கணும், டயலெக்டிக்கலாக பிரித்து பார்க்கணும். இன்னைக்கு கவிஞர் ஜோசப் அவருடைய கவிதை வெளியீட்டு விழாவிலே ஒரு முக்கியமான கருத்தை சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஹிட்லர் காலத்திலே ஹிட்லர் அறிவாளிகளுக்கெல்லாம் சொன்னா உங்களுக்கு நிறைய சம்பளம் தரேன், நிறைய பட்டம் தரேன்னு சொன்னாங்க. அதே சிக்கல் இன்றைய அறிவாளிகளுக்கு வேற எங்கேயுமே இல்லை, இந்தியாவில் பிரச்சனை இருக்குது. அறிவாளிகள் எப்படி செய்ய போறீங்க? அதற்கு உதாரணம் தான் கவிஞர் ஜோசப் ராஜா அவர்கள். ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுத்திருக்கார், ஒரு நல்ல ஸ்டாண்ட் எடுத்திருக்கார், அருமையான ஒரு கவிதை எழுதியிருக்கார். ஆக அறிவாளிகள் தடுமாற்றம் அடையாமல், இன்னும் 10 நிமிஷத்தில் சாப்பாடு வரும் ஸ்விக்கியில். இன்னைக்கு யார் ஜெயிச்சாங்க கிரிக்கெட் மேட்சில்? நியூசிலாந்தா இந்தியாவா, ஆஸ்திரேலியாவா இந்தியாவா? இது என்ன இது? வேற எதுவுமே இல்லையா பேச்சு? இல்லை வேற எதுலையுமே இல்லையா டிவியில் சொல்கிறதுக்கு? ஆக இந்த மாதிரி ஒரு கால நிலைமையில் மிக அற்புதமான ஒரு புத்தகம் வந்திருக்கிறது. இந்த கவிதை குறித்து நிறைய பேசலாம். அவரே ஜோசப் ராஜா அவர்கள் ஊட்டியில் படித்து கவிதையும் எழுதினார், அங்கேயே ஒரு காதலையும் பண்ணார். சென்னைக்கு வந்து நிறைய கவிதைகள் எழுதினார். அவங்க துணைவியார் கூட வந்திருக்காங்க. காதல் செய்து திருமணம் செய்து கொண்டவர். ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. உங்க துணை இல்லைன்னா இவ்வளவு எழுதியிருக்க மாட்டார். சங்கரருடைய சௌந்தரிய லகரியை நான் சொல்லக்கூடாது, ஒப்பிட்டு பேசணும்னு கூட நாங்கள் யோசித்தோம். ஜோசப் ராஜாவுடைய கவிதைகளும் ஆதி சங்கரருடைய சௌந்தரிய லகரியும் இல்லை பேசுறதுக்கு என்ன இருக்குங்க? இல்லை கவிதையில இன்னொரு விஷயம் இருக்குது, என்னென்னா அது ஃபார் பியூட்டி. கவிதைன்றது என்னதான் நீங்கள் வந்து அரசியல்னு சொன்னால் கூட அது பியூட்டியாக இருக்கணும். சும்மா வெறும் நியூஸ் பேப்பர் ஸ்டேட்மெண்ட் மாதிரி இருக்கக்கூடாதுன்னு வச்சுக்கோங்க. திருமாவளவன் அவர்கள் இந்த நூலை வெளியிடுகிற விழாவிலே என்னை தலைமை தாங்க சொல்லி என்னை பெருமைப்படுத்திய ஜோசப் ராஜா அவர்களுக்கும் இங்கே வந்திருக்கிற அனைத்து பேருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லிக்கொண்டு நான் விடைபெறுகிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.